படம் முழுக்க புரட்சியாளர் அம்பேத்கரும் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களும் வராங்க. அந்த குறியீடுகள் எல்லாம் இன்றைக்கும் அந்த சமூக மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஒரு எழுச்சியினுடைய குறியீடாக தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அநீதிக்கு எதிராக எழுந்த ஒரு இளைஞன். ஏன்னா பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளராக அறியப்பட்டவர் தான் தீபக் பாண்டியன். ஸோ தீபக் பாண்டியன் அந்த சமூக மக்களுடைய விடுதலைக்காக, குறிப்பாக அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது ஒரு குரலாக வந்தார். அவர் மேலே வைக்கக்கூடிய அலிகேஷன், குற்றச்சாட்டு இதெல்லாம் வந்து இருந்தாலுமே கூட ஏன் அவங்க வராங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, எதற்காக அவங்க வந்து கத்தி எடுக்கிறாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அது தொடர்ச்சி எடுத்து இன்னும் வந்து போயிட்டு தான் இருக்கு. நீங்கள் தீபக் பாண்டியனுடைய படுகொலை கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த முன்பகை தான் வந்து சொல்லப்படுது. இந்த திரைப்படத்தினுடைய ஒட்டுமொத்த கருவே என்னன்னா, உனக்கான திறமை ஒன்று இருக்குன்னா திறமையை நோக்கி நீ ஓடு, பல தடங்கல்கள் வரும் தான். உதாரணத்துக்கு ஒரு டைலாக் கூட இருக்கு, உன்னை வந்து நீ மேலே வந்தாலே நீ இவனால் வந்தவன் அவனால் வந்தவன், நீ கோட்டால வந்தவன் சொல்லிட்டு சொல்லுவானுங்க, நீ அதெல்லாம் காதுல வாங்கிக்காத, நீ ஓடுன்னு சொல்லிட்டு டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பட்டியல் சமூக மக்கள் வந்து எப்படி ஜெயிச்சாலுமே பார்த்தீங்கன்னா பா அவனுங்க வந்து கோட்டால வந்துருவானுங்க, இல்லை இவங்க சப்போர்ட்ல வந்துருவாங்க, அவங்க சப்போர்ட்ல வந்துருவாங்க சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஒரு சூழல் இங்கே பட்டியல் சமூக மக்களுக்கு வந்து எவ்வளோதான் திறமை இருந்தாலும் அப்படிதான் வந்து பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு அண்ணன் ரஞ்சித் தன்னுடைய எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாகவும் வெற்றி, விமர்சன ரீதியாகவும் வெற்றி. ஆனால் இன்னைக்கு பல படத்தை வந்து இல்லை இதெல்லாம் தோல்வி படம்னு சொல்லுவாங்க. அந்த படம் கிட்டத்தட்ட அவங்க போட் ஒரு ப்ரொடியூசர் போடக்கூடிய ஒரு காசை திரும்ப அவர் எடுத்துட்டாரு, அதுக்கு மேலே எடுத்துட்டாருன்னா பணம் வெற்றி தான். அப்படி இவங்க சொன்ன காலா படத்தை தோல்வின்னு சொல்லுவாங்க, தங்கால படத்தை தோல்வின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து வணிக ரீதியாக வந்து அந்த ப்ரொடியூசர் பெரும் அளவு வெற்றியை தான் பெற்றிருக்காரு. விமர்சன ரீதியாகவும் திரைப்படங்கள்லாம் இங்கே என்ன தாக்கத்தை ஏற்படுத்திக்குன்னு ஒன்று இருக்குது, அதே வெற்றி தான். ஆனால் வந்து இவங்க யாருக்குமே வந்து பாராட்டுறதுக்கு மனம் வராது.